மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருக்கோளம்பியம் கிராமத்தில் உள்ள புனித தேற்றரவு மாதா ஆலய திருத்தேர் பவனி ஊர்வலம் நடைபெற்றது. கடந்த பதினோராம் தேதி மாந்தை பங்கு சந்தை அருட்திரு ஜோசப் தலைமையில் கொடியேற்றத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் தினம்தோறும் சமணசு நவநாள் ஜெபம் நடைபெற்று வந்தது. அதைத் தொடர்ந்து அருள்தார் சார்பாக இன்று இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட திருத்தேர் பவனி, வானவேடிக்கை மற்றும் இசை கச்சேரிகளுடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று புனித தேற்றரவு மாதாவை வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.